Hello friends, Mahanathi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம விஜய் இருந்துட்டு குமரன் கால் பண்ணி நம்ம காவேரி இருந்துட்டு கொடைக்கானல் போகிற விஷயத்த தெரிஞ்சுக்கிறாரு. தெரிஞ்சுக்கிட்ட உடனே நம்ம விஜய் இருந்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் குமரன் கிட்ட சரிங்க ப்ரோ, நான் அப்புறமா கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பயங்கரமாக அழுக ஆரம்பிச்சிடுறாரு. கத்தி கத்தி அழுக ஆரம்பிச்சிடுறாரு. என்னன்னா காவேரி நம்மளை விட்டு போயிட்டாலோ அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு ரொம்பவே அழுக ஆரம்பிச்சிடுறாரு. விஜய் அழுகிற விஜய் அழுகிறத பார்த்த தாத்தாவும் பாட்டியும் பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. விஜய் எதுக்காக விஜய் அழுற அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் பாட்டியும் தாத்தாவுமே அழுதுகிட்டே கேட்குறாங்க. அதுக்கப்புறம் விஜய் இருந்துட்டு காவேரி என்னை விட்டுட்டு கொடைக்கானலுக்கு போயிட்டாலாம் அப்படின்ற மாதிரி ஆஹ் விஜய் இருந்துட்டு தாத்தா பாட்டி கிட்டே சொல்லவும் தாத்தா பாட்டி பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. அவ தான் போயிட்டானா நீ எதுக்காகடா அவளை நினைச்சு அழுற அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இருந்துட்டு ஆஹ் சொல்றாங்க. பாட்டி உன்னாலதான் பாட்டி அவ காவேரி என்னை விட்டு போயிட்டா, ஆஹ் அவளாலதான் எனக்கு பிரச்சனை வரதா நினைச்சு அவ என்னை வில விலகி போயிட்டான்னு நினைக்கிறேன் பாட்டி, ஆஹ் உங்களாலதான் என் காவேரி என்னை விட்டுட்டு போயிட்டா அப்படின்ற மாதிரி பாட்டி மேல பழிய தூக்கி போடுறாங்க. அதுக்கப்புறம் பாட்டி இருந்துட்டு ஆஹ் தன்னோட ப பேரன் இவ்வளோ கஷ்டப்பட்டதை நினைச்சுதான்டா நான் அவளை கேட்டேன், அதுக்காக அவ இதெல்லாம் நினைச்சு உன்னை விட்டுட்டு போயிடுவாளா, அப்போ ஆஹ் நான் தான் எல்லாத்தையும் பண்ணேன்னு சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ஒரு பக்கம் அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அப்புறம் என்ன, வெண்ணிலா இருந்துட்டு என்ன சத்தமா இருக்குன்னு சொல்லிட்டு வெளியே வந்து பாக்குறாங்க. வெளியே வந்து பார்த்ததுமே பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. என்னன்னா விஜய் இருந்துட்டு பயங்கரமா அழுதுகிட்டு இருந்த பார்த்த வெண்ணிலா இருந்துட்டு ஆஹ் விஜய் எதுக்காக விஜய் அழுதுட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. ஆஹ் வெண்ணிலா வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இருந்துட்டு அழுதுகிட்டே இருக்காரு. விஜய் எதுக்காக விஜய் அழுற, முதல்ல எதுக்காக அழுறன்னு விஜய் சொல்லு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவும் ஒரு பக்கம் அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, விஜய் இருந்துட்டு ஆஹ் காவேரி தன்னை விட்டுட்டு போன விஷயத்த சொல்லவும் ஆஹ் வெண்ணிலா இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. ஆஹ் காவேரி காவேரியே எவ்வளோ லவ் பண்ணியிருந்தா இப்படி அழுவாரு விஜய், நம்ம தான் காவேரியும் விஜயும் பிரிச்சு வச்சுட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கில்ட்டா ஃபீல் பண்றாங்க. இங்க பாரு கா விஜய், நீ எதுக்காகவும் ஃபீல் பண்ணாத, கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு வேலைக்காக தான் போயிருப்பாங்க காவேரி, சும்மா ஒன்றும் போயிருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் இருந்துட்டு சமாதானப்படுத்துறாங்க. ஆனா விஜய் இருந்துட்டு சமாதானப்படுத்தவே முடியல, நம்ம விஜய் இருந்துட்டு சமாதானப்படுத்தவே முடியல. காவேரிக்கு நேத்து இருந்து கால் பண்றேன், மெசேஜ் பண்றேன், எதுவுமே எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறா. அப்போனா என்ன அர்த்தம், அவ என்னை விட்டுட்டு போயிற போறான்னு தானே அர்த்தம். அவளால இனிமே எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறா போல, அவளாலதான் எனக்கு எல்லா பிரச்சனையும் நடக்குதுன்னு நினைச்சிட்டு இருக்கா போல, அதனாலதான் என்னை விட்டுட்டு போயிட்டா அப்படின்ற மாதிரி வெண்ணிலா கிட்ட சொல்லி அழுதுகிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் வெண்ணிலா என்ன பண்றதுன்னு தெரியாம விஜய் இங்க பாருங்க நம்மளும் கொடைக்கானலுக்கு போலாம் வாங்க அப்படின்ற மாதிரி விஜய் கூப்பிடவும் ஆஹ் விஜய்க்கு பயங்கரமா ஷாக் ஆயிருது. வெண்ணிலா நீயே என் கூட வரியா, ஆஹ் நீ நீயே எங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறியா அப்படின்ற மாதிரி விஜய் இருந்துட்டு காவே வெண்ணிலா கிட்ட சொல்லவும் வெண்ணிலா இருந்துட்டு கண்டிப்பாக விஜய் உனக்காக நான் இதை செய்ய மாட்டேனா, கண்டிப்பா உன்னையும் காவேரியும் நான் சேர்த்து வைக்கிறேன், நீ அழுகாத, ஃபர்ஸ்ட் அழுகிறத நிறுத்து, நம்ம கொடைக்கானலுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம வெண்ணிலா இருந்துட்டு தாத்தா பாட்டி கிட்ட காவேரி பிரெக்னண்டா இருக்கிற விஷயத்த சொல்லிடுறாங்க. பாட்டிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிருது. என்ன சொல்ற விஜய், விஜய் என்னடா சொல்ற இவ, உண்மையா காவேரி வந்து பிரெக்னண்டா இருக்கிறாளா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. ஆமா பாட்டி, எனக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே தெரியும், உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தெரிஞ்சுட்டு உங்ககிட்ட சொல்லலாம்னு இருந்தேன். ஆனா காவேரி இருந்துட்டு என்னாலதான் எல்லா பிரச்சனையும் வருதுன்னு நினைச்சுக்கிட்டு ஆஹ் அவ என்னை விட்டு போயிட்டா பா காவேரி காவேரி என்னை விட்டு போயிட்ட பாட்டிமா அப்படின்ற மாதிரி சொல்லவும் பாட்டி இருந்துட்டு இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா நான் இப்படி பேசியிருக்கவே மாட்டேனே, ஆஹ் என் பேரனை சந்தோஷப்படுத்தாம வச்சிருக்காளேன்னு நினைச்சுதான் நான் இவளை இவ்வளோ பெரிய கேள்வியெல்லாம் கேட்டேனே, ஐயோ நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேனேன்னு சொல்லிட்டு ஆஹ் நம்ம பாட்டி ஒரு பக்கம் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. அதுக்கப்புறம் என்ன, வெண்ணிலாவும் வெண்ணிலாவோட மாமா, அதுக்கப்புறம் விஜய், தாத்தா பாட்டி இவங்க எல்லாருமே காவேரியை பார்க்க போறாங்க. அதுக்கப்புறம் என்ன, காவேரி இருந்துட்டு ஆஹ் வீ அப்பதான் வீட்டுக்கு போயிட்டு ஓப்பன் பண்ணி உக்காடுறாங்க. ஆஹ் அப்பயும் நம்ம விஜயை நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, உடனே விஜய்க்கு கால் பண்ணலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனா வெண்ணிலா கிட்ட கொடுத்த ப்ராமிஸ் வந்து ஞாபகம் வருது. விஜய் விட்டு நம்ம விலகுறோம்னு சொல்லிட்டோமே, இதுக்கு மேல நம்ம விஜய்க்கு கால் பண்ணா ரொம்ப தப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி இருந்துட்டு ஒரு பக்கம் மனசை தேத்திட்டு இருக்காங்க. ஆஹ் ஆனாலையும் நம்ம விஜயை மறக்க முடியாம ரொம்பவே தவிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, விஜய் இருந்துட்டு கொடைக்கானலும் வந்துடுறாரு. வந்த உடனே ஆஹ் காவேரி வீட்டுக்கு போயிட்டு கதவை தட்டுறாரு. கதவை தட்டுன உடனே காவேரி இருந்துட்டு வெளியே வந்து நிக்கிறாங்க. வெளியே வந்து நின்றதுமே பயங்கரமா அழுதுகிட்டே இருக்காரு விஜய். ஆஹ் விஜய் அழுகிறத பார்த்த காவேரி இருந்துட்டு காவேரியும் பயங்கரமா அழுகுறாங்க. இங்க பாரு விஜய், எதுக்காக அழுறீங்க, அழுகாதீங்க விஜய், நீங்க அழுக கூடாது, எதுக்காக அழுறீங்கன்னு சொல்லிட்டு காவேரியும் அழுதுகிட்டே விஜய் கிட்ட சொல்லவும் விஜய் இருந்துட்டு என்னை விட்டுட்டு எதுக்காகடி போன, என் உசுரை அப்படியே புடுங்கி எடுத்துட்டு போன மாதிரி இருக்குதுடி, எதுக்காகடி என்னை விட்டுட்டு போன அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கே காவேரி கிட்ட அழுதுகிட்டே கேட்டுட்டு இருக்காரு. காவேரி இருந்துட்டு இங்க பாருங்க, என்னாலதான் உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் இருக்கு, ஆஹ் நீங்க வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. காவேரியை பார்த்து காவேரி இந்த வார்த்தையை சொன்னதுமே விஜய் இருந்துட்டு பயங்கரமா கோபத்தோட நம்ம காவேரியை ஒரு அற விட்டுறாரு. இங்க பாரு, உன்னை தவிர நான் யாரையுமே நினைச்சு பார்க்க மாட்டேன், நான் வெண்ணிலாவை லவ் பண்ணதான், நான் இல்லைன்னு சொல்லல, ஆனா அவ என்னோட பாஸ்ட்ல இருந்தவ, இப்போ எனக்கு நீ மட்டும்தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி இருந்துட்டு ரொம்பவே ஆஹ் இறுக்கி கட்டி பிடிச்சி அழுக ஆரம்பிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, வெண்ணிலா இருந்துட்டு காவேரி கிட்ட இங்க பாரு காவேரி, இனிமே நீ விஜய் கூடயே வாழு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அடுத்தடுத்து என்ன சுவாரஸ்யம் நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.